மகர ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி மதிய வாக்கில் மேஷத்தில் இருந்து ரிஷப வீட்டிற்கு பெயர்ச்சி. ஆக மகர ராசி நபர்களுக்கு மட்டும் இந்த குரு பெயர்ச்சி பலன் பொருந்தும். மகர லக்கண நபர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் எந்த ஒரு கான்செப்டும் பொருந்தாது. ஸோ லக்கண நபர்கள் எந்த ஒரு கோச்சார கிரக பெயர்ச்சி பலனுக்கும் நம்பக்கூடாது. அதை பற்றின அவநம்பிக்கை ப்ளஸ்ஸு அபரிமிதமான நம்பிக்கை எதுவுமே வேலைக்கு ஆகாது. ஒன்லி ராசிக்கு மட்டும்தான், ராசிக்கு மட்டும்தான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, நல்லதோ கெட்டதோ அந்த பலன்களை அனுபவிப்பது ராசி நபர்கள் மட்டுமே. லக்கண நபர்களுக்கு அது மேட்ச் ஆகாது. அதை மற்ற அமைப்புகளில் வேறு சில நபர்கள் லக்கணத்திற்கும் பார்க்க சொல்ல அப்படின்னு நீங்கள் பாருங்க அப்படின்னு சொன்னால் கூட அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, தேவையில்லை. ஆக மகர ராசி நபர்களுக்கு இந்த ஆண்டு தற்சமயம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியானது ரிஷப வீடு. ஸோ ஓரளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு வீடு வந்து மகர ராசிக்கு ரிஷபம்னு சொல்லலாம். அப்போ ஐந்தாம் இடம் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை ரிஷப வீடு என்பது ஐந்து. ஐந்தாம் இடம் என்பது ஒரு விஷயத்தை இலகுவாக மாற்றுவது. அதே போல சில விஷயங்களை நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத சில நன்மைகளை, அதாவது தீமைகள் தரக்கூடிய இடம் அஞ்சு கிடையாது, நன்மைகள் மட்டும் தரக்கூடியது தான். ஸோ நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அமைப்பில் நான் அதெல்லாம் திங்க் பண்ணவே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட சில நன்மைகள் தானாகவே வந்து சேரும். அதே சமயம் ஒரு மனிதனுக்கு தேவை உள்ள தேவையற்ற அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விஷயத்துலையுமே சிக்கல்கள் இருக்கும். அதாவது சில விஷயத்த வச்சுக்கிட்டும் அனுபவிக்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு இல்லாமல் அனுபவிக்க முடியாத பிரச்சனைலாம் இருக்கும். ஸோ எது எப்படியாக இருந்தாலும் அந்த அனு அனுபவிக்கிறது அனுபவிக்காமல் இருக்கிறது ரெண்டு விதத்துலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய இடம் ஐந்து. அது உங்களுக்கு ரிஷப வீடு. ஆக சுபருடைய வீடு. ஒரு சில ராசி நபர்களுக்கு ஐந்து வந்து பாவகிரக வீடாக போயிடும், அது கொஞ்சம் பிரச்சனை. ஆனால் சுபகிரக வீடாக வரும்போது சுப விஷயங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. இப்போது இந்த இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆவது அதிர்ஷ்ட குரு பெயர்ச்சியாக எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஓப்பனிங்கில் தெளிவாக சொல்லிடுறேன். ஆனால் இந்த ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி, குரு என்கிற ஒரு கிரகம் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட கிரகம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா முதன்மையாக பனிரெண்டாம் இடத்தின் ஆதிபத்தியத்தை அதிகமாக செய்யக்கூடிய கிரகம். அடுத்ததுதான் மூன்று. அப்படி இருக்கும்போது பனிரெண்டு மற்றும் மூன்று கூடைய இந்த ராசிக்கு முற்றிலும் ஆப்போசிட்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை கொண்ட குரு, அதாவது சனிக்கு கொஞ்சம் நேர் ஆப்போசிட்ல செயல்படக்கூடிய கிரகம் குரு அப்படிங்கிற அமைப்புல அந்த குரு விரையாதிபதியாக ஐந்தாம் இடத்திற்கு போய் விரய விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார்.
இதுதான் மெயின் கான்செப்ட். அஞ்சுல குரு அஞ்சுல குருன்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க தம்பட்டம் அடிச்சுட்டு அலைய தேவையில்லை. அதில் உள்ள மெயின் கான்செப்டை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தம்பட்டம் அடிக்க ஆரம்பிக்கலாம், இல்லை மகிழ்ச்சி கொள்ளலாம், இல்லை வருத்தம் கொள்ளலாம். ஆக ஐந்தாம் இடத்துக்கு போகிற குரு உங்கள் ராசிக்கு விரையாதிபதியான குரு அப்படிங்கிறத எடுத்துங்க. அப்போ என்ன நடக்கும், நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய குருவாக இருந்தாலும் குருவும் ஒரு சுப கிரகம், போகிற இடமும் சுப வீடு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் அதாவது பார்த்தீங்கன்னா சுப வீட்டுக்குரிய கிரகமும் சுக்கிரன் யோகாதிபதி. ஆக எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு யோக அமைப்புகள் விரயத்தின் வழியாக நடக்கும். இதுதான் கிறிஸ்டல் கிளியராக இருக்கக்கூடிய ஒன்லைன் வார்த்தை. இப்போ இதுக்கு மேற்பட்டு பலனுக்கு போகலாம். அப்போது இங்கே இருக்கக்கூடிய குரு பார்வையின் மூலியமாக சில விஷயங்களை உங்களுக்கு சமமாக, இது வரைக்கும் அந்த இடத்துல பிக்கல் புடுங்கல் தொங்கல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஒரு என்ன சொல்ற ஏற்ற இறக்கம் மேடு பள்ளங்கள் இருந்துச்சுன்னா பார்வையின் வழியாக அந்த இடத்த வந்து சரி செய்யப்படும். புரியுதுங்களா? கீழே இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் மேலே கொண்டு வருவதற்கு சரி செஞ்ச மாதிரி, அதாவது குழியில மண்ணள்ளி போட்டு மண்ணள்ளி போட்டு அந்த இடத்த வந்து சமமாக படுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த லெவல் வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வரும். அதுக்கு மேலே மண்ணள்ளி போட்டு கோபுரமாக மாற்றுற அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி பார்வை வந்து உங்களுக்கு வேலை செய்யாது. கீழே இருக்கிற விஷயங்களை மேலே கொண்டு வருவதற்கு இந்த திருப்பம் குரு பெயர்ச்சி பயன்படும் ஐந்தாம் இடத்தின் வழியாக. ஆக மகர வீட்டிற்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பாக்கிய வீட்டை, அதற்கு அடுத்ததாக மகர வீட்டிற்கு லாபத்தை பார்க்கும், அடுத்ததாக ஜென்ம ராசியை குரு பார்க்கும். இதெல்லாம் நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். முதன்மையாக அஞ்சுல போகிற குரு சுக்கிரனோட வீடாக இருக்குது. சுக்கிரனோட வீடு என்னென்ன உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாழ்க்கையில தேவையான அத்தியாவசியமான கொஞ்சம் சொகுசான பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு இடம் முக்கியமாக அனுபவிக்கிறது. அப்போது நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு குரு வந்து இந்த காலகட்டத்தில் தூண்டுகோலாக மாறும். என்னென்ன விஷயம்னு பாருங்களேன். ஏன்னா விரையாதிபதி எப்படியாக இருந்தாலும் நம்ம ஒரு பொருளை வாங்கி அனுபவிக்கணும்னா, ஒரு விஷயத்த மகிழ்ச்சியாக இருக்கணும்னா, சில நபர்களுடைய கொஞ்சம் ஜாலியான ஒரு சூழ்நிலையை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னாக்கா செலவு பண்ணி தான் ஆக வேண்டும். இல்லாமல்லாம் கிடையாது. செலவு பண்ணாமல் இந்த இந்த உலகத்தில் ஒரு பொருளையும் நம்ம வாங்கிக்க முடியாது, அனுபவிக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உண்மை இல்லையா? அப்போது ஐந்தாம் இடத்துக்கு போகிற குரு உங்களை வந்து ஒரு வாகன அமைப்புகள், சொத்து சேர்க்கை, வீடு மாறுதல், சொகுசான பொருட்கள் வீட்டுக்கு வாங்கி போடுதல், அடுத்ததாக உங்களுடைய பிள்ளைகளை நலன் கருதி அதற்காக செலவு செய்தல், அடுத்ததாக உங்கள் லைஃப்பில் தேவையான மிக முக்கியமான ப்ராப்ளங்கள் இந்த காலகட்டத்தில், ஏன்னா ஏழரையை சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி கண்டிஷன்லாம் முடிகிற அமைப்பில் இருக்கிறீங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் எது தேவை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை முடிவெடுப்பதற்கும் அதனை சார்ந்த காரியங்கள் எளிமையாக உங்களுக்கு அடுத்தடுத்து நடப்பதற்கும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக சில பணப்பெருக்கம், பணத்தை சம்பாதிப்பதற்கான வழிகள் உருவாக்கப்படும். அடுத்ததாக சில விஷயங்களை நீங்கள் இழந்தாலோ இல்லை இழந்திருந்தாலோ இல்லை இதுக்கு மேற்பட்ட குரு பெயர்ச்சிக்கு பிறகு நான் ஒரு விஷயத்த வந்து இழக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு கெயின் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களை ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் செலவு செய்ய வச்சு இல்லை ஒரு விஷயத்த வந்து இழக்க வைத்து இந்த குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? ஒரு இடத்து இதுக்கு முன்னாடி எப்படியோ இதுக்கு முன்னாடி செலவு செஞ்சு நஷ்டப்பட்டிருப்பீங்க, இல்லை ஏமாந்துருப்பீங்க, யாராச்சும் பணத்தை கொடுத்து வராமல் போயிருக்கும், இல்லை ஒரு விஷயத்தை ஆரம்பித்து ஒரு தொழில் ஆரம்பித்து அது பாயில் விட்டுருப்பீங்க, இல்லை ஒரு கல்யாணம் பண்ணி பணத்தை நிறையா செலவு பண்ணி கல்யாண வாழ்க்கை பிரச்சனையாகி போயிருக்கும், குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாசல் இந்த மாதிரி விஷயத்தில் சொத்து பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, வேலையிலேருந்து உங்களுக்கு சரியான முறையில் பணமோ பென்ஷனோ அந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டோ இல்லைன்னா வந்து சரியான வேலையே இல்லாத அமைப்புலாம் போயிருக்கும். ஆக எது எப்படியாக இருந்தாலும் அதெல்லாம் சரி செய்யப்பட்டு இதற்கு மேற்பட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை இழந்தாதான் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது உருவாகும். ஏன்னா மகர ராசி நபர்கள் சில விஷயங்கள்ல சில குழப்பவாதிகளாக இருப்பீங்க. இது வரைக்கும் நிறைய நஷ்டப்பட்டாச்சு, இதுக்கு மேற்பட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது மாதிரி. ஆனால் குரு பெயர்ச்சி என்பது விரையாதிபதி அஞ்சில் இருக்கிறதுனால உங்கள்கிட்ட இருந்து சில விஷயத்தை இழக்க அதாவது வந்து இழந்த பிறகு குரு கொடுப்பதற்கான கடமைப்பட்ட கிரகம், அதுதான் மெயின். ஆக இந்த இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். இது வரைக்கும் மனத்தை மனசு வழியாக மனதிற்கு கஷ்டத்தை மட்டும் இல்லை ஒரு கசப்பான விஷயத்தை மட்டும் அனுபவிச்சுட்டு ஒரு பேக்ரவுண்டில் ஒன்றும் எனக்கு சந்தோஷமே இல்லை, நான் அப்படியே சாப்பிட்டுட்டு நடைபணமாக அலைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற மகர ராசி நபர்களுக்கு இந்த குரு பார்வையின் மூலியமாக அந்த மனக்கசப்பு நீங்கி நீங்கள் அதை வந்து சமமாக மாற்றக்கூடிய நிலமைக்கு குரு பார்வை வேலை செய்யும். அதுதான் சொன்னேன், கீழே இருக்கிறவங்கள வந்து மேலே கொண்டு வருங்கிறது இப்படி தான். ஸோ மன திருப்தி இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப போட்டு கையை போட்டு பணைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ, ஒன்றும் வேலைக்கு ஆகலை, ஒவ்வொரு நாளுமே சும்மா தான் போயிட்டு இருக்கு, வெட்டித்தனமாக போயிட்டுருக்கு, வருத்தத்தோடு போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி மன வருத்தத்தில் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசி நபர்களுக்கும் இந்த குரு பார்வை கன்னி வீட்டிற்கு விழுவதனால் அதை வந்து அந்த மனக்கசப்பெல்லாம் வெளியில் தள்ளி விட்டுட்டு நீங்கள் மேலே வருவதற்கான வழிகள் உண்டு. அந்த இடத்தின் வழியாக குறிப்பாக தகப்பன் சார்ந்த விஷயங்கள் மேலே உங்களுக்கு கை கொடுக்கும். இல்லை தகப்பனுடைய விஷயங்கள் மேலே வரும். அதாவது கஷ்டத்தில் இருக்காரு உங்கள் அப்பா அப்படின்னாக்கா அவருடைய விஷயங்கள்லாம் மேலே வரும். ஒரு சில நபர்களுக்கு அப்பாவுடைய உடல் ஆரோக்கியங்கள்லாம் பஞ்சாயத்தில் இருக்கும், அதில் கொஞ்சம் செலவாகிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போதைக்கு சரி செய்யப்படும் அப்படிங்கிறதெல்லாம் மைண்டில் வச்சிங்க. இல்லை உங்கள் அப்பாவுடைய சூழ்நிலைகள்லாம் சரி செய்யப்படும், அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்றத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நேர் ஆப்போசிட்டாக பதினோராம் இடத்தை பார்க்கும். லாபம், நான் இது வரைக்கும் எது செஞ்சு நஷ்டம்தான் போயிருக்கு, ஒன்றும் லாபம்லாம் இல்லை, எல்லாமே நஷ்டம்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு பார்வை பதினொன்றில் விழுவுறதுனால குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு லாபம், இது வரைக்கும் கீழ்நிலை டவுன் ஆகி ஒரு நஷ்டத்திலேயே இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே போல் லாபம் மட்டும் இல்லாமல் கடன், வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் மாட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வம்பு வழக்குகள் பைசல் ஆகிற அமைப்புகள் வருது. அதே போல் கடன் பிரச்சனையை வந்து நிவர்த்தி பண்ணுவதற்கான சில டெக்னிக்கான வழிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு பாடு கிடைக்க வரும். அந்த வழியை பின்பற்றினீங்கன்னா ஒரு பணத்தை போட்டு இன்னொரு பணத்தை சம்பாதிச்சு அந்த கடனை அடைப்பதற்கான வழிகள் உண்டு. அடுத்ததாக ஜென்ம ராசியை மகர ராசியை குரு பார்வை அப்படிங்கிறதுனால இது வரைக்கும் ஒரு மூடி டைப்பான புரியுதுங்களா? ஒரு வெளி உலகத்தில் ஒரு சகஜமாக பழக முடியாத ஒரு மூடி டைப்பாக ஒரு கூட்டங்குள்ளேயே அடைப்பட்ட கிளி மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த குரு பார்வை உங்களை வந்து ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். புரியுதுங்களா? ஒரு பரவலான ஒரு சூழ்நிலைக்கு உங்களை மாற்றும். அதே சமயம் நீங்கள் வந்து ஒரு பளிச்சுன்னு ஒரு இருட்டில் இருக்க ஒரு லைட்டை போட்டு அப்படி இருக்கு, நிறைய விஷயங்கள் தெரிய வரும் இல்லைங்களா? என்னென்ன பொருள் எங்கே இருக்குன்னு. அந்த மாதிரி எதை எப்படி எங்கே அணுகுவது, எதை எங்கே செய்யறோம், எதை செய்யக்கூடாது, எது எங்கே இருக்கணும், எது எங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதற்கு உங்களுடைய பேக்ரவுண்டு சரி செய்யப்பட்டு உங்களுக்கும் சில நம்பிக்கைகள், சில நபர்களுடைய உதவிகளும் கிடைக்கப்பட்டு தீர்க்கமான முடிவுகள் லைஃப்பில் எடுப்பதற்கு இந்த குரு பார்வை உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போது மகர ராசியில் இருக்கிறனால. ஆக அதே சமயம் ஒரு பொதுவான காரண அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து பணத்திற்கு அதிபதி. பணத்திற்கு அதிபதியான கிரகம் ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்ப்பது எப்படியாக இருந்தாலும் இதற்கு மேற்பட்டு உங்ககிட்டயே நாலு பணம் காசு புழங்கி ஓரளவுக்கு சொகுசான அமைப்புகளும் ஊருக்குள்ளே கொஞ்சம் பரவாயில்ல நல்ல அமைப்பில் இருக்கிறான், கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் வசதி வந்திருக்கு, அவனும் கொஞ்சம் தெளிஞ்சிட்டான் அப்படிங்கிற அந்த பேர் எடுப்பதற்கு வழிவகை செய்ய போகிறது குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க. அடுத்ததாக வெரி இம்பார்ட்டண்ட்டாக கடைசியாகவும் சொல்லி வைக்கிறேன், எந்த ஒரு விஷயத்தையும் குரு பெயர்ச்சி பிற்பாடு நீங்கள் ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தாலோ இழந்தாலோ அப்படிதான் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். புரியுதுங்களா? இது மனித உறவுகளாக இருக்கட்டும், இல்லை உயிரற்ற பொருளான பணமாக இருக்கட்டும். ஸோ ஒரு சில நபர்களுக்கு பீப்புள் பிரச்சனை இருக்கணும், மனிதர்கள் பிரச்சனை இருக்கும், ஒன்றும் பண்ண முடியல, விலகவும் முடியல, வச்சுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி. ஸோ சில விஷயத்த அவர்களை வந்து நீங்கள் ரிஜெக்ட் பண்ணும் பட்சத்தில் சில நிம்மதிகளை பெறக்கூடிய சூழ்நிலையையும் இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி தரும்.